ஓம் அகரமென நிற்பாய் போற்றி. ஓம் அங்குசக்கரத்தாய் போற்றி போற்றி. நினது திருவடி சத்திமயிற் கொடி நினைவு கருதிடு புத்தி கொடுத்திட நிறைய அமுது செய் முப்பழமப்பமும் நீங்கள் பார்த்தேன். நெடிய வளை முறி இக்கொடு லட்டுகம் இரவில் அருசி பருப்பவள் எட்டோரி நிகரில் இனிகனி வர்க்கமும் இளநீரும் மனது மகிழ்வோடு தொட்டகரத்தொரு மகர சலநிதி வைத்தது திக்கர வளரு கரிமுக ஒற்றை மறுப்பனை வளமாக மறுவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வழக்கை குழைப்பிடி தொப்பன குட்டோடு பனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. தெனன தென தென தெத்தென பழ சிறிய அறுபத மொய் துதிர புண திரளும் ஒரு சதை பித்தனில குடல் சேரி மூளை செரும உதர நீரப்பு செரு குடல் நிறைய அரவ நீரை தகள திடை திமித திமி திமி மத்தளிட கைகள் செகசே. எனவே துகு துகு துத்தென ஒத்துகள் துடிகள் இடிமிக ஒத்து முழக்கிடட்டி முடடி முடி மூடிட்டி மெனத்தமிழ் எழும் ஓசை இகழி அலகைகள் கைப்பறை கொட்டிட இரண பைரவி சுற்று நடித்திட எதிருணி சிசரரை பெருகிட்டருள் பெருமாளே. எதிருணி சிசரரை வெளியிட்டருள் பெருமாளே. வனச பரிபுர பொற்பதர்ச்சனை மறவேனே.
மருவும் மலர் புனை தொத்திர சொற்கொடு வளர்க்கை குழைப்பிடி சொப்பன குட்டொடு வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே. வனச பரிபுர பொற்பத அர்ச்சனை மறவேனே.
முருகா சரணம். Ninadhu Thiruvadi பொது திருப்புகழ். முருகா, உன்னுடைய திருவடி, உன்னுடைய முச்சக்திகளாகிய வள்ளி, தேவசேனை, வேல் என்ற இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி மற்றும் உன்னுடைய மயில், சேவற்கொடி இவைகளெல்லாம் என்னுடைய நினைவில் என்றென்றும் நிலைத்திருக்க வேண்டி உன் அண்ணன் விநாயகப் பெருமானை தொழுதேன். எப்படி தொழுதேன் என்றால், நிரம்ப செய்யப்பட்ட அமுது, 3 வகை பழங்கள், அப்பம், புதிதாக கறந்த பால், தேன், நீண்டு வளைந்த முறுக்கு, கரும்பு, லட்டு, நிறமும் ஒளியும் உள்ள அரிசி, பருப்பு, அவல், எள், பொறி, ஒப்பில்லாத இனிய வாழைப்பழ வகைகள், இளநீர் ஆகிய சத்துவ குணமிக்க நிவேதனப் பொருட்களை மகிழ்ச்சியோடு தொட்டு உண்ணும் திருக்கரத்தையும், மகர மீன்கள் நீந்தும் கடலை ஒரு காலத்தில் உலகை பிரளயத்திலிருந்து காப்பதற்காக அந்த கடலை வற்ற குடித்த தும்பிக்கையையும் உடைய பெருமை வளர்கின்ற யானை முகமும் ஒற்றை தந்தமும் உடைய விநாயகமூர்த்தியை வலம் வந்து பூமாலை கொண்டு தோத்திரங்களான பாமாலை கொண்டு துதி செய்து கரங்களை தூக்கி குழைக்காதுகளை பற்றி தோப்புக்கரணம் போட்டு சிரசில் குட்டி கொண்டு அவரது தாமரை போன்ற திருவடிகளை அர்ச்சித்ததை மறவேன். முருகா, தெனன தெனனன தெனத்தன தெனத்தன என்று பல சிறு ஈக்கள் மொய்க்கக்கூடிய இரத்தம் திரண்டுள்ள சதைகள், பித்த மாமிசக்குடல், நெருங்கிய மூளை, நிரம்பிய அவ்வயிற்றனை நிறைத்திருக்கும் குடல் வரிசைகள், சத்தம் மிகுந்த போர்க்களத்திலே திமித திமித்திமி என்று ஒலிக்கும் மத்தளம், செகச் செகச் சேசே என்று ஒலிக்கும் இடக்கை, துகுத்துகு துகுத்து என்று ஒலிக்கும் ஊதுகுழல், இடிபோல முழங்கும் உடுக்கை, பறைகள், டிமுட டிமுட டிமு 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 என்னும் தவிலோசை, பகை கொண்ட பேய்கள் கைப்பறை கொட்ட இரணபைரவி என்ற போர்த்தேவதை சுற்றி கூத்தாட, இவையெல்லாம் சூழ்ந்த போர்க்களத்தில் எதிர்த்து வந்த அசுரர்களை அழித்தருளிய பெருமைகளை உடையவரே, உனது திருவடி முதலானவற்றை கருதுகின்ற அறிவினை பெற வேண்டி கணபதியை அர்ச்சிக்க மறவேனே. English translation.
O Lord Muruga, in order that I obtain the knowledge to meditate on your sacred feet and your spear, peacock and rooster, I had to get the blessings of your brother Vinayaga Peruman. He loves the offerings of sweet porridge, three kinds of fruits, sweet rice, fresh milk, honey, long twisted muruku, sugarcane. He loves laddu, pulses, sesame seeds, puffed rice, and tender coconuts. All such offerings are happily touched by Vinayagar's gracious hands. His famous trunk once dipped into the milky ocean. He is Lord Ganapati with the prominent elephant face. I worshipped him by circumambulating him and offering his favorite flowers and praising him with his favorite hymns. With my hands lifted up, holding my ears, I wish to bend and offer my salutations after knocking with my knuckles either side of my forehead, which is called Thoppukarnam, his favorite way of worship. I shall never forget to offer flowers at the lotus feet of that Lord Ganapati. Muruga, you destroy the Maya, the evil force of the Asuras at the battlefield, where there was gushing of blood on which swarmed little flies, humming with the sound of tenana tena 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 tena. Also there were a mass of flesh, intestines filled with bile juices, scattered brain tissues, gaping stomachs with exposed livers and large intestines, along with the series of loud noises in the battlefield. The double-barrel drums made the noise of Timida Timi Timi. The left-handed drums called Idakkai sounded Jaga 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 Jaga. The trumpets and the hand drums together made the thunderous noise of Tugu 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 Tugu. The percussion instruments sounded like Timuda Dimuda Dimuda Tim Dim. The devils who fought among themselves beat the drums with their hands. Ranabhairavi, the goddess of the war, in the battlefield, danced all around when you slaughtered all the confronting demons. Oh, the great one, I will never forget to get Vinayagar's blessings to meditate you.
Muruga Saranam.